இந்த அணு சக்தி நம்ம சொல்லி காட்டுறதை பாக்குறோம் அதே மாதிரி வந்து மனிதன் இருக்கிறான் மனிதனுடைய மூளையில பலவிதமான விதமான செக்ஷன் இருக்கு அது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நம்ம ஒட்டைய மூளை சொல்லிட்டு இருக்கிறோம் மூலையில கோபம் ஏற்படுறதுக்கு ஒரு இடம் இருக்குது அந்த இடத்துல அந்த புரோகிராம் வேலை செய்யும் ஒரு வேற மாதிரியான அந்த ஃபீலிங் இருக்கல ஒரு பால் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகள் அது ஒரு இடத்துல இருக்கு அதுக்கு தனி செக்ஷன் இருக்கிறது அந்த இடத்துல அந்த புரோகிராம் இருக்கிறது கவலைக்கு ஒரு இடம் இருக்கிறது இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குதுல்ல இவன் விஞ்ஞானி என்ன கண்டுபிடி சொல்றான்னு கேட்டா இந்த மனித மூளையில இந்த பொய் சொல்றீங்க இல்ல பொய் சொல்ற ப்ளான் பண்ணி உண்மைக்கு மாற்றமா பேசுறோம்ல அது எங்கனக்குள்ள உண்டாவதுன்னு யோசிச்சு பாக்கிறான் ஆராய்ச்சி பண்ணி பாக்கிறான் அது வந்து இந்த மூளையுடைய முன் நெற்றி இருக்கு பாத்தீங்களா அந்த இடம் இந்த இடத்துல உள்ள மூளை இருக்குல்ல மூளை இங்க இருக்குல்லங்க இங்கிருந்து ஆரம்பிச்சு மூளை இங்க வரைக்கும் இருக்கிறது இப்ப ஆராய்ச்சி பண்ண என்ன சொல்றான்னு கேட்டா அது வந்து இந்த மூளையுடைய முன் நெற்றி இருக்கு பாத்தீங்களா அந்த இடம் இந்த இடத்துல உள்ள மூளை இருக்குல்ல மூளை இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்குல்லங்க இங்க இருந்து ஆரம்பிச்சு மூளை இங்க வரைக்கும் இருக்கிறது இப்ப ஆராய்ச்சி பண்ண என்ன சொல்றான்னு கேட்டா இந்த இடத்துல உள்ள ஒரு சின்ன இடத்துல தான் பொய் சொல்ற வேலையெல்லாம் நடக்குது பொய் சொல்றனால ஒரு மனுஷன் அந்த புரோகிராம் எங்கே நடக்குது ஒவ்வொரு இடத்துல ஒன்னொன்னு பிரிச்சு விட்டுறாங்க அப்ப இந்த லைட் போடுறோம் இந்த லைட்டுக்கு இந்த சுவிட்சு இந்த லைட்டுக்கு இந்த சுவிட்ச் பிரிச்சு வச்சிருக்கீங்கல்ல அந்தந்த இடத்துல இந்த கனெக்ஷன் இருக்குது அதே மாதிரி அல்லாவும் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டா மூளைங்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் மின்சார பெட்டி சுவிட்சிகள் அடங்கிய பாக்ஸ் வைங்களேன் ஒவ்வொரு இடத்துல ஒரு தனி தனி கனெக்ஷன் இருக்கு அதாவது ஆன் பண்ணா தான் அதாவது வேலை செய்யும் அப்ப இந்த இதுக்கு ஆன் பண்றது எங்க இருந்து ஆன் ஆகுதுன்னு கேட்டா முன் நெற்றியில தான் ஆன் ஆகுது இந்த இடத்துல உள்ள மூளையில தான் போய் சொல்லும் போதுலாம் அதை கண்டுபிடிக்கிறாங்க சோதனை கருவிகள் இங்குன்னு தான் அந்த அந்த அதிர்வுல காட்டும் பொய் சொல்வதை கண்டுபிடிக்கிறான் பொய் சொல்லும் பொழுது இந்த இடத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களுடைய வித்தியாசம் வந்தா இவன் பொய் சொல்றான் அது கண்டுபிடிக்கணும் பொய் சொல்லும் போது அங்க உள்ள செக்ஷனை கண்டுபிடிக்கிறாங்க இப்போ எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இந்த பொய்யை கண்டுபிடிக்கிற கருவியெல்லாம் இதை தான் வருது அப்ப மூளையில எந்த இடத்துல அந்த விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சா தான் பொய்யை கண்டுபிடிக்கல அவ பொய் சொல்லும் பொழுது இந்த இடத்துல இருந்து வர்றதுனாலதான் அந்த கருவிகள் அந்த அந்த இது பதிவாகுது அப்ப சொல்லி கண்டுபிடிக்கலாம் இப்போ இத கவனத்தில் வைத்துக் கொண்டு புராண பாருங்க முத முத இறங்கின சூறா இருக்கிற முத முத இறங்கின சூறாவில் ஒரு மெசேஜ் எல்லாம் சொல்றான் என்ன மெசேஜ் ரசூல் செல்ல அரசியல் போய் எங்க காபாவில் தொழுவு போறாங்க தொழுவு போகும்போது தடுக்கிறாங்க தடுக்கும் என்ன செய்யறான் அல்லா கடுமையான கோவம் வந்து ஒரு கடும் எச்சரிக்கை பண்றான் என்ற தொழுவரால போய் தடுக்கிறீங்க அல்லாவுடைய என்னுடைய ஆலயத்தில் தொழுவரால் நீங்க தடுப்பீங்களா அலைய தெரியல என்ன ஆபத்து இதா செல்லாம் தொழுகிற அடியாரை தடுக்கிறான்னு அவனை பாத்தீங்களான்னு கேட்டுக்கிட்டு அல்லா சொல்றான் கடைசியா முடிக்கிறான் அந்த சூறாவுடைய பதினஞ்சு பதினாறாவது வசனம் அதுல அல்லா சொல்லி காட்டுகிறான்

பொய் சொல்லக்கூடிய முன்பகுதி பொய்யோட தான் தொடர்புங்கிறான் இந்த இதை பிடிப்போம் சொல்லிவிட்டு மனுஷ பொய் சொல்லுவான் யூஸ் பண்ணுவோம் இதுல போய் எவனா பொய்ய சேர்க்குவானா நீங்க பேசுனா நம்ம பேசுறாங்க செய்வோம் அவன் பொய் சொல்லுவான்னு சொல்லுவான் அவன் கை பொய் சொல்லுவோம் சொல்லுவேல கை எப்படி பொய் சொல்லுவோம் நம்ம கேட்போம் ஒரு மனுஷன் பொய் சொல்றான்னு சொன்னா இவன் கை பொய் சொல்லுதுன்னு சொல்லுவீங்களா இவன் கால் பொய் சொல்லுன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்க வேணா நாக்க சொல்லுவீங்க மனுஷன் பொய் சொன்னான்னு சொல்லுவீங்க இவன் நாக்கு பொய் சொல்லுதுன்னு நீங்க தொடர்பு தானே சொல்லுவோம் பொய்ய வந்து மனுஷனோட சம்பந்தப்படுத்துவோம் மனுஷனுடைய உறுப்போட எப்ப சம்பந்தப்படுத்துவோம் அந்த உறுப்பு அதுல முக்கியமான பங்காற்றினால் சம்பந்தப்படுத்துவோம் மனுஷன் தவறா தவறானதை பாக்குறான்னு வைங்களேன் தவறானதை மனுஷன் பாக்குறான்னு சொல்லுவீங்க இல்லாட்டி என்ன சொல்லுவீங்க கண்டு பாக்குறீங்க தவறானதை மனுஷன் பார்த்தான்னு சொல்லுவீங்க இல்லை என்று சொன்னால் அந்த செயலுக்கு எந்த உறுப்பு முக்கிய பங்காற்றுகிறதோ அந்த உறுப்பு சொல்லி என்ன செய்வோம் பயன்படுத்துவோம் காது கேட்கிற விஷயத்தை பேசினா என்ன செய்வோம் இவன் கெட்டதெல்லாம் கேட்கிறாமோ இவன் காது கெட்டதெல்லாம் கேட்குதுமோ அப்படித்தானே சம்மந்தப்படுத்துவோம் அப்ப அல்லாஹ் வந்து சம்மந்தப்படுத்துறான் நம்ம பொய்க்கு நாக்க தான் பயன்படுத்துவோம் நாக்குங்கிறது அது அதுக்கு முக்கிய காரணம் கிடையாது அதுல மெய்யும் வருது அதுல நல்லதும் வருது நாக்க சொல்றது ரொம்ப தப்பு கேட்டா நாக்கு பொய் சொல்றதுங்கிறது அது பொய் மட்டும் சொல்லுவதற்கு யூஸ் ஆனா தான் நாக்க சொல்லணும் பொய்க்குன்னே ஒரு இடம் இருக்கு பாருங்க அந்த பாயிண்ட பிடிச்சி யாரும் சொல்ல முடியும் படைச்சவன் தானே சொல்ல முடியும் அமைஞ்சோம்னா நாசியத்தின் காதிபத்தின் அதான் பொய் சொல்லக்கூடிய முன்பகுதி மண்டையோட்டின் முன்பகுதி இருக்குது அந்த இடத்தை நான் பிடிப்பேன் அங்க இருந்தா அந்த பொய்லாம் சொல்லிட்டு இருக்கிறான் அது எப்படிப்பட்டது நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா தவறு தவறு அங்க இருந்தா ஏற்படும் தவறான தகவல் தருவதும் பொய்கள் ஏற்படுவதும் இந்த இடத்துல தான் செக்ஷன் பண்ணி அது படம்லாம் நெட்ல போய் பார்த்து படமே பார்க்கலாம் என்னென்ன எதிர்ப்பு அதெல்லாம் வந்து வீடியோ கிளிப்பிங் போட்டு காட்டினா ரொம்ப சுவராசியமா புரியுது ஈஸியா இருக்கும் ஆனா அதுக்கு உரிய சட்டப்ப கிடையாது அவங்கதா அதனால இது விளங்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா மனிதனுடைய மூளையில் நிறைய விஷயங்கள் நடக்கிறது அதுல பொய்யும் தவறும் எந்த இடத்துல ஏற்படுகிறது என்று சொன்னால் மூளையுடைய முன்பகுதியில் மண்டை ஓட்டுடைய முன்பகுதியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இந்த இடத்துல நித்தியெல்லாம் சைதா உள்ள வைக்கிறீங்களே அந்த இடத்துக்கு நேர உள்ள மண்டை ஓட்டுல தான் என்ன இருக்குது மூளையில தான் பொய்யும் தவறும் ஏற்படுகிறது அப்ப அல்ல என்ன செய்யறான் நெத்தியோட முன்னெத்தியோட பொய்யையும் தவறையும் சேர்த்து அதை பிடிப்பேன் நீ இல்லம் செய்யறதுக்கு நீ கையா உன் கையா காரணம் இங்கேந்து வர ஆர்டர் தானே உனக்கு காரணம் இங்கேந்து வர உத்தரவு வச்சு தானே நீ அவ்வளவு பொய்யும் சொல்ற அதையே மெயின் எடுத்த பிடிப்போம் மெயினத்தை நான் பண்ணனு அங்கங்க சாக்கடிக்க அதை போய் இப்படி ஆஃப் பண்ணா சரியா வரமா மெயின் ஆஃப் பண்ணிடுவாங்க நல்லா என்ன செய்யறான் மெயின் இருந்து கரெக்டா கண்டுபிடிச்சு மெயின் ஆஃப் பண்ணி போட்டு ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னு சொல்லி காட்டுறான் இது வந்து இது எப்படி இது மனுஷன் சொல்ல முடியும் ஏன் பொய்யோ பொய்யோட கொண்டு போய் இதையும் சேர்க்கணும்